நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
ஊரோரம் போதையின்னு ஊரெல்லாம் பேசுறாங்க.
இந்த காற்றில் அடுத்து வந்து வீச வருவது ஓர் கவி.
ஊரோரம் போதையின்னு ஊரெல்லாம் பேசுறாங்க. பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போகாதீங்க.
இந்த கவிதையை எழுதி
பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போகாதீங்க.
காற்றிலே தருபவர் எங்கள் அறிவிப்பாளர் சகோதரி புதுமை பெண் புதியவள். அந்த புதியவளுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரிடத்தில் இப்போது கலையத்தை கையளிப்போம்.
படிக்க போற பிள்ளைங்க மேல குறிப்பா கண்ணு வைக்கிறாங்க.
இதோ அவர் குரலில் அவரே பேசுகின்றார்.
படிக்க போற பிள்ளைங்க மேல குறிப்பா கண்ணு வை
போதை தரும் பாதை. குடிமகன் உழைப்பில் நல்ல குடும்பமாயோங்கும் போதில் குடியென போதை வந்து குலைத்திட மாறும் பாதை. குடிமகன் உழைப்பில் நல்ல குடும்பமாயோங்கும் போதில் குடியென போதை வந்து குலைத்திட மாறும் பாதை. விடிவினை நோக்கியோடும் வீணவராகி நின்று நொடியுமே நுகர்ந்து தன்னை நோயினில் வீழ்த்திக் கொள்வான். விடிவினை நோக்கியோடும் வீணவராகி நின்று நொடியுமே நுகர்ந்து தன்னை நோயினில் வீழ்த்திக் கொள்வான். பேசிடும் வார்த்தை மாறி பிதற்றலாய் வந்து நிற்கும். நேசிப்பவர் மனங்கள் நோக நீண்டதோர் சண்டையாகி. பேசிடும் வார்த்தை மாறி பிதற்றலாய் வந்து நிற்கும். நேசிப்பவர் மனங்கள் நோக நீண்டதோர் சண்டையாகி. வீசிடும் கருவியாலே வீழ்ந்திடும் உடலில் காயம், பூசிடும் மருந்தினாலே போக்கிட முடிவதில்லை. வீசிடும் கருவியாலே வீழ்ந்திடும் உடலில் காயம், பூசிடும் மருந்தினாலே போக்கிட முடிவதில்லை. சிறுதுளி சேமிப்பெல்லாம் சிதறிடும் நிலையைக் கண்டு மறுகிடும் மனமும் இங்கே மாய்த்திடும் வாழ்வில் தன்னை. சிறுதுளி சேமிப்பெல்லாம் சிதறிடும் நிலையைக் கண்டு மறுகிடும் மனமும் இங்கு மாய்த்திடும் வாழ்வில் தன்னை. குறுகிய ஆயுள் காண குன்றியே போகும் வாழ்வு, நிறுத்திட வெண்ணா உள்ளம் நிலைதடி மாறி போகும். குறுகிய ஆயுள் காண குன்றியே போகும் வாழ்வு, நிறுத்திட வெண்ணா உள்ளம் நிலை தடுமாறி போகும்.
ஊரோரம் போதையின்னு ஊரெல்லாம் பேசுறாங்க. ஊரோரம் போதையின்னு ஊரெல்லாம் பேசுறாங்க. பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போகாதீங்க. பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போகாதீங்க.
படிக்க போற புள்ளைங்க மேல குறிப்பா கண்ணு வைக்கிறாங்க. படிக்க போற புள்ளைங்க மேல குறிப்பா கண்ணு வைக்கிறாங்க. சதிகார வலையில தான் மதிமயங்கி விழவு வேணாம். சதிகார வலையில தான் மதிமயங்கி விழவு வேணாம். ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. ரெண்டும் கெட்டான் வயசுன்னு தான் துண்டாட வருவாங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. அவங்கள எட்டத்துல நிக்க வச்சு விரட்ட வேணுங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. ஆசை வார்த்தை சொல்லி சொல்லி இழுக்க நினைப்பாங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்த்து விலகி ஓடணுங்க. ஆள் இல்லாத இடமா பார்த்து போத மருந்து கூட்டம்தான் நிக்குமுங்க. ஆள் இல்லாத இடமா பார்த்து போத மருந்து கூட்டம் நிக்குமுங்க. அறிவை நீங்க பயன்படுத்தி, அறிவை நீங்க பயன்படுத்தி அம்மா அந்த பக்கமே போகாதீங்க. ஐயா அந்த பக்கமே போகாதீங்க. வாய கட்டி வவுத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க. வாய கட்டி வவுத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க. கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க. நீங்க கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க. வாய கட்டி வைத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க. வாய கட்டி வைத்த கட்டி படிக்க அனுப்புறாங்க. நீங்க கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க. நீங்க கெட்ட சக வாசம் விட்டு கெட்டிக்காரர வாங்க. போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க. போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க. நீங்க தொடாமலே விலகி நின்னு படிச்சு உயரணுங்க. போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க. போதையத்தான் தொட்டு புட்டா பாதம் மாறுமுங்க. நீங்க தொடாமலே விலகி நின்னு படிச்சு உயரணுங்க. தன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே. தன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே. தனதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே. தனதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே. தனதானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே.